Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை முழுவதுமாக கேள், இறுதி வரை கேள். உன் விருப்பம் நிறைவேறும், உன் ஆசை நிறைவேறும், உன் பிரார்த்தனை நிறைவேறும், உன் வேண்டுதல் நிறைவேறும் தங்கமே, உன் கோ கோரிக்கைகள் நிறைவேறும். சந்தோஷம்தானே? அமைதியாக என்னை நோக்கி பிரார்த்தனை செய்யும், மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் அறிந்து கொண்டேன். உனக்கான காலத்தை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு தேவையான சக்திகளை தருபவன் நான் தான். நீ எதையும் மனதில் போட்டு குழப்புவதால் வீண்தான் தங்கமே. சில காரியங்களை நீ கொஞ்சம் பொறுமையாக இன்னும் சிறப்பாக செய்ய முயற்சிக்க வேண்டும். அவசரத்தாலும் பதட்டத்தாலும் நீ செய்யும் காரியங்களை உன்னால் நேர்த்தியாக செய்ய முடியாமல் போகும். இந்த சாயின் துணை எப்போதும் உண்டு. என்னை மனதில் வைத்து நீ பொறுமையாக செயல்படு. உன் செயல்பாடுகளை அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து சரியாக இருக்கிறதா என்று யோசித்துப்பார். நிதானமும் பொறுமையும் உனக்கு நிச்சயம் நன்மையே செய்யும். அவற்றை துணையாக கொண்டு பல அற்புதமான விஷயங்களை நீ நல்ல விதத்தில் செய்து முடிக்கப் போகிறாய் பாரே. என் தங்கமே, முன்னேற புதிய சிந்தனைகள் தோன்றும், புதிய புதிய வழிகளை கண்டுபிடிக்கப் போகிறாய். புதிய திட்டம் ஒன்று உன் மனதில் தோன்றும். இதுவரை மெதுவாக நடந்த விஷயங்களை வேகமாக நடப்பதற்கு வழிகளை கண்டறியப் போகிறாய். பலரும் மகிழ்ச்சியை கைவிட்ட போதும் நீ விடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறாய். இப்போது அது இன்னும் வேகம் எடுக்கப் போகிறது பாரே. நீ மீண்டும் ஒரு சாதாரண மனிதனைப் போல கவலைகளை தூக்கிச் சுமக்க ஆரம்பித்து விட்டாய். அந்த கவலைகளால் தான் உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகுது. நீ எல்லாம் அறிவாய்தான். எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை அறிவாய். ஒவ்வொரு இன்பத்தின் முடிவில் துன்பமும் ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் இன்பமும் ஒளிந்து இருப்பதை அறிந்து விட்டாய் தானே. எல்லாம் அறிந்தும் பின் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு ஏன் உணர்ச்சி வசப்படுகிறாய்? உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து செல்வதுதான் நல்லது. இழப்புகளை ஏற்றுக்கொள். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர கர்மவினை விலகிவிடும். என்னை இறுக பற்றிக்கொள், என் பாதத்தை பிடித்துக்கொள், என் கரங்களை இறுக பிடித்துக்கொள், என் நாமம் உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் கடக்க உனக்கு சக்தி கிடைக்கும் நிச்சயமாக.
எனக்கு தெரியும், நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அது தேவையற்ற பயம் என்று நான் உனக்கு எத்தனை முறை சொல்லிவிட்டேன். உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்துவிடும் தங்கமே. இந்த பயம்தான், இப்போது இருக்கும் இந்த பயம்தான் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும். அது உன் செயலையே தடுக்கச் செய்துவிடும். பயத்தை விட்டு விடு தங்கமே, நல்லதை நினை. உனக்கு நன்மைகள் மேலும் மேலும் பெருகும். உன் வாழ்க்கை அதனால் உயர்ந்து கொண்டே இருக்கும். உச்ச நிலைக்கு அடைவாய். எதற்கும் கலங்காதே, உறுதியோடு நில். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கலாம். ஷீரடியில் உனக்காக நான் இருக்க பயம் ஏன் உமக்கு? நடந்தது நடந்து விட்டது தங்கமே, நடந்தது நடந்து விட்டது. பயம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக கோபத்தை குறைச்சு கொண்டு செயல்படு. சிலர் வேண்டுமென்றே உன்னை கோபப்படுத்தும் கேள்விகளை எழுப்பலாம். கோபப்படுத்த தூண்டும் வண்ணம் ஏதாவது செய்யலாம். சூழ்ச்சியும் செய்யலாம், வஞ்சனையும் செய்யலாம், ஆத்திரத்தை ஏற்படுத்தலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம். உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல் பொறுமையாக பேசி நடப்பதை வேடிக்கை மட்டும் பார். எதிர்ப்புகள் வலுத்தால் பகை அது வலுவிழந்து போகும். நிச்சயமாக அது வலுவிழந்து போகும். ஏன்னா உன் கூட நான் இருக்கிறேன் தங்கமே, கவலையே படாதே. உன் மனதிற்கான வேலையே ஏதாவது தேவையில்லாத கவலைகளை நீ கண் விழித்ததும் உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதுதான். அந்த மனத்தை உன் அறிவால் வெல்ல முடியும். அந்த அறிவு உனக்கு கிடைக்கத்தான் சில நேரம் நீ தனித்து விடப்பட்டது போல் சூழல் வரும். அவையெல்லாம் உன்னால் எதையும் தனியாக சாதிக்க முடியும் என்று உன்னை பலப்படுத்தத்தான். ஆனால் உன் மனம் தேவையற்ற பயத்தை உருவாக்கி பலவீனப்படுத்தும். அந்த மனதிடம் சொல், என்னோடு என் அப்பா இருக்கிறார் என்று சொல். என் திறமைகளை நான் வெளிப்படுத்தி வெற்றி பெறுவேன் என்று சொல். உன் வேலைகளை நீ உற்சாகமாக தொடங்கு தங்கமே. உனக்கு துணையாக இந்த சாயி இருக்கிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதை மட்டுமே முடிவில் காண்பாய் நிச்சயம். நீண்ட நேரமாக உனக்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன். என் மீது பக்தி இருக்கிறதா என்று நான் ஆராய்ச்சி செய்தேன். என் பிள்ளை வெற்றி பெற்று விட்டது. என்னை அழைத்து வந்து விட்டது. என்னை நோக்கி வந்து விட்டாய்.
என்னை உன் வீட்டிற்கு அழைத்துச் செல், உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கத்தான் இப்போது என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை கேள் என்று சொன்னேன். நான் வந்துவிட்டேன் தங்கமே, உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன், உன் இல்லத்தில் குடியேறிவிட்டேன். இனி உனக்கு ராஜயோகம்தான். நீ வாழ்க்கையை எப்போது குறை சொல்லாமல் ஏற்றுக்கொண்டாயோ, வினையை எப்போது நீ புரிந்து கொண்டாயோ, அப்போதே பல மாறுதல்கள் உன் வாழ்வில் நடக்க ஆரம்பித்து விட்டன. நீ விரும்பியபடி நடந்தால் தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைத்தாய். ஆனால் இப்போது உனக்கு அமைந்த வாழ்க்கையிலேயே நீ அனைத்து மகிழ்ச்சியை காணப்போகிறாய். இடமாற்றம், வேலை மாற்றம் என நீ எதிர்பார்த்த பல மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீண்ட நாட்களாக நீ கேட்ட ஒரு வேண்டுதலும் தங்கமே இந்த மாதத்திற்குள் நிறைவேறப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. அதனால் தான் என் மீதான பக்தி உண்மை என்றால் கேள், உனக்கு நல்லது நடக்கச் செய்வேன், உன் செவியில் ஒன்றை சேர்க்கச் செய்வேன் என்று நான் இருந்தேன். என் பிள்ளைக்கு சேர்த்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்ச்சிகள் வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றை நீ பார்க்கும் பார்வையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லித் தருகிறேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும் போது கூட நான் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுகிறேன். உனக்கு புரிந்திருக்கும். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு வழிகாட்டி கொண்டிருப்பது நல்லதே நடக்கும் என் பிள்ளையே, தைரியமாக இரு. தீரும் அனைத்து பிரச்சனைகளும் தீரும், அனைத்து இன்னல்களும் தீரும், அனைத்து துயரங்களும் தீரும், அனைத்து கஷ்டங்களும் தீரும். நாள்தோறும் என் வாக்குகள் படி நடக்கும். உனக்கு நான் தரும் வாக்குறுதி இது. காலம் மாறும், காட்சி மாறும். நான் உனக்கு தந்த வாழ்க்கை இதில் எப்போது உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை சரியான நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு கிடைக்கச் செய்து வருகிறேன். காரணம், நீ என் மீது கொண்ட அளவற்ற பக்தியும். அதனால்தான் என் மீது பக்தி என்றால் முழுமையாக கேள் என்று சொன்னேன். மற்றவர்கள் நலத்திற்காக நீ பிரார்த்திப்பதிலும் தான் நீ புது முயற்சிகள் செய்ய போகிறாய். அவை அனைத்தும் வெற்றி பெறப் போகிறது. வரும் நாட்களில் காத்திருந்ததுக்கு பலன் கிடைக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.